வணக்கம், நான் தான் ஜோதிடர் உங்கள் அரவிந்தகுமார். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் வாக்கியத்தின்படி நிகழும் சார்வரி வருடம் மார்கழி மாதம் பதினோராம் தேதி ஆங்கில கணக்குப்படி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை அஞ்சு இருபத்தி ரெண்டிற்கு பெயர்ச்சியாகிறார் சனி பகவான். இயல்பிலேயே தனித்து செயல்படாதவர் நீங்க தாங்க. அதே போல நல்ல பேச்சு திறமை உடையவர்களும் நீங்க தாங்க. மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடமான கண்டச்சனியிலிருந்து எட்டாம் இடம் அஷ்டம சனியாக மாறப்போகிறார் சனி பகவான். கண்டச்சனியாக வாட்டி வதைத்தாலும் இனி அஷ்டம சாணத்தில் சஞ்சரிக்கும் போது சற்று சுமார் பலனை அளிப்பார் என்று கூறலாம். இருந்தாலும் வருமானம் அதிகரிக்கும். சனி பகவான் தனது ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். சக ஊழியர்களிடம் அன்பு கிடைக்கும். தொழில் வெற்றி பெறலாம். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கிறார். இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் வெற்றி அதிகரிக்கும். லாபம் உண்டு. சுய தொழிலில் லாபம் சிறிதளவு உண்டு. பொறுமை மிக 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 முக்கியம். எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சார சஞ்சாரம் செய்யும் பொழுது விபரீத ராஜயோகம் கொடுப்பார் சனி பகவான். அதிக குழப்பங்கள் காணப்படும். மந்தத்தன்மை உடையவர்கள் தாங்க. அதே போல லக்னத்தில் சனி இருப்பவர்கள் மிகவும் ஒரு தவறும் செய்யாதிருப்பீர்கள். நல்ல ஒரு திறமை உடையவர்களும் நீங்க தாங்க. மன தைரியத்தை உடையவர்கள் நீங்க தாங்க. மரணத்தை ஏற்படுத்த மாட்டார் சனி பகவான். அதே போல நல்ல ஒரு தசாபுத்தி காலங்களில் திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்கள் நல்ல ஒரு நினைத்த வேலைக்கு செல்லலாம். சனி பெயர்ச்சிக்கு என்னடா பரிகாரம்? சனி கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதே போல ஜீவகாருண்யம் பண்ணுங்க. இல்லாதவர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.